ஸோ மீனராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி ராசி அதிபதி குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்கார். அதுவும் வந்து வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து ஒரு பிடிவாதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இரண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் ஆட்சி பலத்தில் ஒன்பதும் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. ஸோ ட்ராவல் வந்து சின்னதாக ஸ்ட்ரெஸ் இருக்கும், என்னடா அதை ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். மூன்று எட்டாம் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலத்தோடு வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது கற்பனையிலே இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, அவன் இப்படி பண்ணிடுவானோ இவன் இப்படி பண்ணுவானோ தேவையில்லாத விஷயங்களை மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. பெண்கள் பெண்கள் சார்ந்த உறவுகள் சொல்கிறதையோ அவங்க ஏதாச்சும் செய்கிறதையோ வந்து கண்டுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும் நான்கு ஏழாம் அதிபதி. ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான புதன். ஸோ நான்கு ஏழாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது அம்மா சார்ந்த உறவுகள், மனைவி சார்ந்த உறவுகளில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாலும் கேட்டுக்காமல் கம்முன்னு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தர்க்கம் பண்ணுறதோ வாக்குவாதம் பண்ணுறதோ பண்ணிங்கன்னா அதனால் ஒரு டென்ஷனோ டென்ஷன் வரும். அது மட்டும் இல்லாத இது வந்து என்னென்னா குழந்தைகள் சார்ந்த ஒரு வாக்குவாதங்களை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியில் வந்து அஞ்சில் வந்து குரு வக்கரமாக குழந்தைகள் ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க, நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி குடும்ப குழந்தைகளுடைய உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன், ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் பண்ணுவீங்க, நிறைய பிரயாணங்கள், நிறைய பிரயாண திட்டங்கள் போடுவீங்க. ஸோ எல்லாமே அற்புதமாக நடக்கிறதுக்கான ரொம்ப எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பாசஸ்க்கும் உங்களுக்கும் ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சிஸ் வரலாம். கீழே வேலை செய்கிறவங்க வந்து ஏதாச்சும் இடம் பேசுறதுக்கான கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள் மற்றவர்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான குரு வந்து அஞ்சில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய டெசிஷன்ஸை இப்போ எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா அதை ஏதாவது பண்ணிங்கன்னா மாட்டிப்பீங்க. ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த விஷயம், வெளிநாடு விஷயங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பட் இருந்தாலும் அதே நேரத்தில் வந்து சின்ன அலைச்சல்கள் இருக்கும். அப்பாடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பதினொன்றாம் அதிபதியான சனி அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். இருந்தாலும் நீங்கள் நினச்ச வேகத்துக்கு போகலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்தவரை இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபத்தி பலன்கள்.